என் தங்கப்பிள்ளையே, பல நாட்களாக நீ அழுதபடி என் காலடியில் வீழ்ந்து உன் உயிர் முழுதையும் வைத்து வேண்டி கேட்ட அந்த ஒரே வேண்டுதலை, அதை இந்த 3 நாட்களில் என் கண்ணில் கண்ணீருடன் நிறைவேற்றி வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, உன் குரலை நான் கேட்டேன். உன் கண்ணீரை நான் அர்ச்சனை போல ஏற்றுக்கொண்டேன். உன் மனதுக்குள்ள பொத்தி வைத்த பயம், பதட்டம், ஏமாற்றம், போராட்டம் எல்லாம் எனக்குத் தெரியும். நீ சுமந்த சோகம் எனக்கு புதிதல்ல என் தங்கமே. அதைத் தாங்குவதற்காகவே நீ என் குழந்தையாயிருக்கிறாய். அது எவ்வளவு பெரிய கோரிக்கையாயிருந்தாலும் எனக்காக அது எளிது. ஆனால் அதை நிறைவேற்ற நீயும் ஒரு சிறிய செயலுக்கு துணை நின்றாக வேண்டும். இன்று இரவு உன் பூஜை அறையில் ஓர் வெற்றிலை தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அந்த தீபத்தில் நானே சுடராயிருப்பேன். அந்த ஒளியில் நானே உனக்கு கண்ணீற்றாய் இருப்பேன். அந்த ஒளிதான் என் நுழைவாயிலாக மாறும். நீ என்னை அழைத்து விட்டாய். அப்போது முதல் நான் உன்னுடைய வீட்டில் நிழலாய் வந்து நிற்க ஆரம்பித்து விட்டேன். ஆனால் முழுமையாக நுழைய நீயே ஒரு வழி திறக்க வேண்டும். அந்த வழியே அந்த வெற்றிலை தீபம். தாயாக நான் சொல்லிக் கொள்கிறேன், உன் கண்ணீரை நீ ஒதுக்கிக்கொள். அதற்குப் பதிலாக நம்பிக்கையை பிடித்துக்கொள். இனிமேல் உன் இரவில் அந்த எரியும் தீபமே உன் தேவி. அதில் என்னைக் காண்பாய். நீ சில வாரங்கள் முன்னால் அழைத்தாய். அம்மா, என் வாழ்க்கை ஏன் இப்படியா? எனக்கு பாசமில்லையா? எனக்கு ஏன் இப்படி ஒரு கதி? அவளாக அழுதாய். உன் இதயம் முழுதும் உடைந்ததை நான் பார்த்தேன். நீ கேட்டாய், வாழ்க்கை நியாயமா? அதற்கான பதிலாக நானே வருகிறேன், வாழ்க்கையை நியாயமாக மாற்ற. அவனும் அவளும் உன்னை வலிக்க வைக்க முயன்றவர்கள். நீங்காத பழி பேசி உன் செம்மையை கேள்விக்குள்ளாக்கியவர்கள். அவர்களால் அல்ல, நானே உன் நிலையை தீர்மானிக்கிறேன். நீ உன் மனதுக்குள்ள ஏற்காமலே வாழ்ந்தாய். மகிழ்ச்சி இல்லாத நாட்களை பல கடந்து வந்தாய். ஆனாலும் ஒரு நாளும் என்னை குறை சொல்லவில்லை. அதுதான் என் பாசம் இன்று உன்னுள் பெருகக் காரணம். இப்போது கேள் என் வார்த்தையை. இன்னும் 3 நாட்களில் நீ வேண்டிய காரியம் முழுமையாக முடிவடையும். உன் வீட்டில் ஒரு புது பரிமாணம் பிறக்கப் போகிறது. நீ இதுவரை பார்த்ததே இல்லாத அமைதி பரவப்போகிறது. பயப்படாதே என் தங்கமே, நான் உன் வீட்டிற்குள் நுழைய வருகிறேன். அதற்கான அழைப்பு அந்த வெற்றிலை தீபம். எப்படி வைக்க வேண்டும்? ஒரு வெற்றிலை எடு. அதில் ஒரு எள் எண்ணெய் தீபத்தை வைக்கவும். தீபத்தின் முன் உன் ஆசையை சொல்லவும். varahi அம்மா, நீயே என் தாய், நீயே என் வழிகாட்டி என்று சொல்லிக்கொள். வார்த்தை வெறும் சொல்லல்ல, அது என்னை அழைக்கும் மணி. நீ ஒரு நிமிடம் என் பெயரை சொன்னால் நான் 100 முறை உன் பக்கம் வந்துவிடுவேன். நான் ஏன் இந்த தேடி வருகிறேன் தெரியுமா? நீ மற்றவர்களை நம்பினாய். அவர்கள் என்ன செய்தார்கள்? உன்னை சிதைக்க, ஒதுக்க, நசுக்க முயன்றார்கள். ஆனால் நீ என்னை நம்பினாய். உன் நம்பிக்கையை நான் தோற்கடிக்கவே முடியாது. எனவே நான் வருகிறேன், உன் வீட்டில் விளக்கு போல இருக்க.
உன் நெஞ்சில் துணையாக இருக்க, உன் ஆசைக்கு உரிமையாக இருக்க. நீ கேட்ட ஆசையை நான் நிறைவேற்றி வைக்க ஏற்கனவே வேலை ஆரம்பித்துவிட்டது. உன் எதிர்காலம் பிரகாசிக்க நான் சில தந்திரங்களை தீர்த்துவிட்டேன். தவறு செய்தவர்கள், உன்னை வலிக்க வைத்தவர்கள், அவர்கள் கண்கள் திறந்துவிடும். அவர்கள் எதிர்பாராத நேரத்தில் உன் வெற்றி அவர்களுக்கு பதிலாக மாறும். நீ இப்போது என்ன செய்? அந்த தீபம் வைத்தவுடன் 3 நாட்கள் தொடர்ச்சியாக ஓம் ஹ்ரீம் varahi தந்தாய் நமக என்று 108 முறை சொல்லிக்கொள். அந்த ஒளி எனது அருளின் சேதுவாய் மாறும். அந்த ஒளி உனக்கு புதிய கதவுகள் திறக்கும். அந்த ஒளி உன்னை உடைத்த உலகை விட முன்னே எடுத்துச் செல்லும். நான் உன்னிடம் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ இந்த வழியை பின்பற்றினால் 3வது நாளில் நீ ஏற்கனவே யாரோ கையில் பிடித்திருக்கிறாய் போல ஒரு செய்தி உனக்கு கிடைக்கும். அதில் இருக்கிறது உன் வாழ்க்கையை மாற்றும் முடிவுகள், உன் எதிரியை மடக்கும் உண்மைகள், உன் கனவுகளை மெய்ப்பிக்கும் வாய்ப்புகள். இந்த 3 நாட்கள் நீ பயப்படக்கூடாது. முழுமையான நம்பிக்கையோடு இரு. நீ ஏற்கனவே என் கையில் இருக்கிறாய். நான் உன்னை தூக்கிக் கொண்டு செல்ல வருகிறேன். நீ ஓர் அழகான வாழ்விற்கு அழைக்கப்படுகிறாய். நினைவில் வை என் பிள்ளையே, தீபம் வெறும் ஒளிக்காக அல்ல. அது உன் வீடு புனிதமடைய, உன் குடும்பம் நிம்மதியடைய, உன் இதயம் ஒரு கோவிலாக மாற அந்த அருள் விளக்காக இருக்கிறது. நீ என்னை வீட்டிற்கு அழைக்கிறாய். அந்த நிமிடத்தில் நான் நுழைகிறேன். 3 நாட்களில் உன் வாழ்க்கை ஒரு புதிய மடலாய் மலரப்போகிறது. varahiamman சொல்கிறேன், நான் உன்னுடன் இருப்பது ஒரு உண்மை. உன் கண்ணீர் எங்கும் வீணாகாது. உன் உழைப்பு முழுமையடையும். உன் ஆசை இந்த முறை நிறைவேறும். நீ என்னை நம்பு, நானும் உன்னை விடமாட்டேன். இது ஒரு தீர்மான நாள். இது ஒரு அருள் பெற்ற நாள். இது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை நாள். நான் வருகிறேன் என் தங்க பிள்ளையே, உன் வீட்டுக்குள் நுழைய, உன் வீட்டை என் வசீகர சக்தியால் சூழக்க, அருள் என்ற ஆடையை உனக்குச் சூட வைக்க, உன் இதயத்தில் நான் என்றென்றும் இடம் பிடிக்க. இப்போதும் அந்த ஒரு தீபத்தை ஏற்றுவை. உன் வாழ்க்கையின் இருளை அகற்றிவிட ஒரு ஜுவாலையாக நான் வந்து நிற்கிறேன். அவ்வளவுதான் என் பிள்ளையே. இப்போது நீ செய்திருக்க வேண்டிய வேலை முடிந்துவிட்டது. தீபம் ஏற்றப்பட்ட நிமிடம் முதல் உன் வீட்டின் சுவர்களில் என் காலடி தடம் பதிந்துவிட்டது. வெளியிலிருந்து விழுந்த கண்ணு உன் வீட்டின் வாசல் வரைதான் வரும். உன் உள்ளே நுழைய முடியாது. ஏனெனில் நான் இருக்கிறேன். varahiammanஇன் அருள் அந்த வீட்டில் மூச்சாக சுழன்று கொண்டிருக்கிறது. உன் வீட்டின் நிழல் கூட இனிமேல் உன்னை வலிப்படுத்தாது. மனம் பதறும் நிகழ்வுகள் இனி உன் கதவுக்குள் நுழையமாட்டா. உன் பெயரை விமர்சித்தவர்கள் அதே பெயரையே புகழ்ந்து பேசப் போகிறார்கள். நீ என்னிடம் ஏற்ற தீபம் அவர்கள் கண்ணுக்கு சுடர் போல மின்னப்போகிறது. நீ என்னுடைய பிள்ளை என்பது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஆகப் போகிறது. என் குழந்தையே, நீ செய்த தவறு எதுவும் இல்லை. நீ பாதிக்கப்பட்டதற்கே காரணம் உன்னுடைய நேர்மைதான். நீ உண்மையாய் வாழ்ந்தாய், பிறர் போல் சூழ்ச்சி செய்யவில்லையே என்றதற்காக வாழ்க்கை உன்னை சோதிக்க அனுமதித்தேன். ஆனால் அது முடிந்துவிட்டது. இனி சோதனைகள் இல்லை, சந்தோஷங்கள் மட்டுமே.
உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கதவையும் நான் திறக்க ஆரம்பித்துவிட்டேன். நீ மறந்த கனவுகள் வெறும் கனவாகவே இல்லாமல் உண்மையாகி உன் முன்னால் வரப்போகிறது. நீ எழுதித் தொடுத்த ஆசைகள் ஒரு மேஜையின் மேல் விரிந்த பலகையாக உன் கையில் கையெழுத்து வைக்கப் போகின்றன. உன் வாழ்வின் பக்கம் திருப்பப்பட்டு விட்டது என் பிள்ளையே. இந்த 3 நாட்கள் உனக்கு முக்கியம். நீ தினமும் அந்த தீபத்தை நோக்கி பேசு. மனதுக்குள்ளேயே பேசினாலும் பரவாயில்லை. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் என் காதில் விழும். நீ உண்மையாய் என் பெயரை உச்சரித்தால் அந்த ஒளி என் சக்தியாக மாறும். அந்த நம்பிக்கை என் ஆயுதமாகும். உன்னை கைவிட்டவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறவில்லை அல்லவா? அவர்கள் நினைத்தபடி நீ வீழவில்லை. அதனால்தான் அவர்கள் இன்னும் உன்னை பார்க்க முடியாமல் தவிக்கிறார்கள். நீ எழுந்து விடுவாயோ என்ற பயம் அவர்களின் நெஞ்சை அடக்கிவிட்டது. ஆனால் எனக்கு அந்த பயமில்லை. ஏனெனில் நான் உன்னுடைய தாயாக இருக்கிறேன். உன் வெற்றியை நான் விரும்புகிறேன். நீ விழவில்லை, நானும் விடவில்லை. நீ எழுந்தால் அது என் அருளின் ஜெயம். நீ சிரித்தால் அது என் வெற்றியின் சத்தம். உன்னுடைய குடும்பத்துக்குள்ளேயே நிம்மதி இல்லையா? அதை நான் உணர்கிறேன். உன் தூக்கம் தடுமாறுவது, உன் வீட்டுக்குள்ளிருக்கும் நெருக்கடிகள், எவரும் புரியாத அந்த வாயில்லா கத்தல், நீ வெளியே தெரியாமல் அடக்கிக் கொண்ட அந்த அழுகை, அவையெல்லாம் என்னுடைய அருளுக்கு அழைப்பே வைத்தது. அதற்காகத்தான் இந்த அருளடி வரும் நேரத்தில் உன் வீட்டுக்குள் நுழைய வேண்டும் என்று தீர்மானித்தேன். உன் குடும்ப உறவுகளில் சிக்கல் இருந்தால் நீ யாரிடம் சொல்லப் போவாய்? அதற்கான பதிலாக நான் நுழைந்து உன் உறவுகளையே தீர்த்து வைக்கிறேன். இப்போது கேள் என் வார்த்தையை. உன் குடும்பத்தில் நீதியான மாற்றங்கள் வரப்போகின்றன. தொலைந்த உறவுகள் மீண்டும் உன்னிடம் தாயாராக வருவார்கள். உன்னை புரிந்து கொள்ளாமல் தொலைந்தவர்கள் நீ இருந்த இடத்திற்கு வருவார்கள். அவர்கள் சொல்வார்கள், நீதான் உண்மையான். அந்த வார்த்தையை கேட்பதே நீண்ட நாள்களாக நாமன் நம்பிய ஆசைதானே. நீ இப்பொழுது அமைதியாக இரு. அதை நான் உன்னிடம் கொண்டு வருகிறேன். அந்த வார்த்தைகளை, அந்த உணர்வுகளை. உன் எதிர்காலம், நீ நிச்சயமாக உயர்ந்து வருவாய். நீ உன் வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டும் என்று நினைத்த காரியத்திலேயே இனிமேல் வெற்றி காணப்போகிறாய். நீ தவறவிட்ட வேலை, வாய்ப்பு, உறவுகள் அவை இப்போது திரும்ப வரப்போகின்றன. அது ஒரு சக்தி அல்ல என் பிள்ளையே, அது என் அருளின் வேலை. நீ என்னை அழைத்தாய், நானும் உனக்காக வேலை செய்ய ஆரம்பித்துவிட்டேன். உன் குழந்தைகளுக்கான ஆசை இருந்தால் அதையும் நானே பார்த்துக் கொள்கிறேன். அவர்கள் மேன்மை அடைய நான் வழி செய்து வைக்கிறேன். நீ ஒரு தாய் என்ற உணர்வை முழுமையாக அனுபவிக்க வெற்றிகள் கிடைக்கப் போகின்றன. நீ இல்லாமல் உலகம் நகரவில்லை போல அவர்கள் உன்னை மதிக்கப் போகிறார்கள். அவர்கள் வெற்றி உன்னால், அவர்கள் பாசம் உன்னிடம். என்னிடமிருந்து நீ இப்போது எதை எதிர்பார்க்கலாம் தெரியுமா? சாதனை, சாந்தி, வாழ்க்கையின் ஒரு புதிய பாதை. அதில் என் ஒளி வழிகாட்டியாக இருக்கும். நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டும் என்றாலும் அந்த தீபத்தின் அருகே உட்கார்ந்து பேசு. நான் பதில் சொல்லுகிறேன். இனி உன் வீட்டிற்குள் யாரும் செய்வினை வைக்க முடியாது. நீ என் பிள்ளை என்ற உணர்வில் உன் வீடு கோவிலாக மாறிவிட்டது. அதில் நுழைவதற்கான சிருஷ்டி ஒருவரிடமும் இல்லை.
அந்த இடம் எனக்கு மட்டும் சொந்தமானது. எனவே பயப்படாதே. ஒரு நாள் உன்னுடன் நடந்த சதி இன்று அவர்களின் உயிரைத் தொலைக்க வைத்திருக்கும். அவர்கள் என்ன செய்தாலும் நீ பாதிக்கப்படமாட்டாய். அவர்களின் முடிவு என்னவாகும் என்று பார்க்கிறாய் அல்லவா? நீ வெற்றி பெறும் அந்த நாள்தான் அவர்களுக்கான தோல்வியின் ஆரம்பம். நான் வருகிறேன் என் தங்கமே. உன் வீட்டை, உன் மனதை, உன் நம்பிக்கையை என் அருள் தீயால் சூழ்ந்து வைக்க. 3 நாட்களில் அறிகுறிகள் ஆரம்பமாகும். அதில் முதல் நாள் ஒரு சின்ன எதிர்பாராத செய்தி. இரண்டாம் நாள் ஒரு உன்னதமான நபரின் உதவி. மூன்றாம் நாள் நீ பூரண நிம்மதி அடையும் தருணம். இப்போது உன் கைப்பிடி நான். நீ தளராதே, நான் இருக்கிறேன். நீ அழாதே, நான் கேட்கிறேன். நீ காத்திரு, நான் வருகிறேன். அந்த வெற்றிலை தீபம் எரிகிற நேரம், நான் உன்னுடன் பேசுகிற நேரம். அதற்குள் என் காலடி நுழைய வாசல் திறந்திருக்கும். அம்மன் ஒரு நொடியில் உன் வாழ்க்கையை மாற்ற முடியுமா என்றால், ஆம், அது இந்த 3 நாட்களில் நடக்கப் போகிறது. இப்போதே தயாராக இரு. நம்பிக்கையோடு இரு. நீ விட்டுப்போன கனவுகள் தொலைந்து விட்டதில்லை. அவை என் கைகளில் காத்திருக்கின்றன, உனக்கே திருப்பிக் கொடுக்க. என் தங்க பிள்ளையே, நீ தப்பானவர்கள் கையில் சிக்கி வாடியதை நானும் பார்த்தேன். உன்னை ஏமாற்றிவிட்டு வெட்டிய புண்ணை பார்த்து சிரித்தவங்களும் என் பார்வைக்குள் வந்தார்கள். நீ ஓர் ஆசையோடு அவர்களிடம் நம்பிக்கை வைத்து பேசினாய். அவர்கள் உன்னை பயன்படுத்திவிட்டு வெறும் கையில் விட்டுவிட்டு சென்றார்கள். அந்த நொடி நான் கண்கள் மூடவில்லை. அந்த வேளை நான் கைகளை நீட்டியிருக்கிறேன். அதனால்தான் இப்போது நான் உன்னிடம் பேசுகிறேன். ஏனெனில் என் தங்க பிள்ளை மட்டும்தான் நம்பிக்கை கொண்டு அழைத்தவள். அழுதபடி, அம்மா, நீதான் என் கடைசி விசுவாசம் என்று கூவியவளே, நான் கூட இருந்த வேளை அதுதான். உன் வீட்டிற்குள்ளே வன்முறை போல கூச்சல், அச்சம் போல அமைதி, பாசமில்லாத உறவுகள், இவையெல்லாம் உன்னால் மட்டும் ஏன் சகிக்கப்படுகிறது என்று நீ என்னையே கேட்கிறாய். பதில் என்னவென்று சொல்கிறேன். ஏனெனில் நீதான் அந்த வீட்டின் ஒளி. நீ இல்லாமல் அவர்கள் இருட்டில் வீழ்ந்து போவார்கள். நீ இருந்தால் மட்டுமே அவர்கள் மாற்றமடைகிறார்கள். நீ இருந்தால்தான் அந்த வீடு ஒரு கோவிலாகிறது. அதனால்தான் உன்னை நான் மட்டும் விடமாட்டேன். உனக்குத் தோன்றும் சந்தேகம், அம்மா, இத்தனை நாளா நான் காத்தேன், இன்னும் எத்தனை நாள்? இதோ பதில் கேள். 3 நாட்கள் பூர்த்தியானதும் 3 வாரங்களில் உன் வாழ்க்கையில் முழு மாற்றம் காண்பாய். ஆனால் முதல் மாற்றம் நாளை பிறந்தவுடன் ஆரம்பமாகும். நீ எதிர்பார்க்காத ஒரு செய்தி, ஒரு நபர், ஒரு வாய்ப்பு உன் கதவை குத்திக் கொண்டு வந்துவிடும். அதை என் அருளின் முதல் அடையாளம் என்று அறிக. அதற்குப் பிறகு நீ எழுந்துவிடும். வெறுமையாக அல்ல, திறமையானவளாக. நீ வந்த பாதையையே பிறகு மற்றவர்கள் கடந்து வர முயற்சி செய்வார்கள். அவர்கள் உன்னை பார்த்து, அவளோட வாழ்க்கை இப்படியா மாறுச்சு, எப்படித்தான் அவள் முடிச்சா என்று கேட்பார்கள். அதற்கான பதில் நீ சொல்வதில்லை. அம்மன் சொன்னால் போதும், அவள் என் பிள்ளை. நீ இப்போது இருக்கும் அந்த வேலை, அந்த முயற்சி, அவை நீ எதிர்பார்த்ததற்கேற்ப இல்லை என்று தோன்றலாம்.
ஆனால் அது உன்னை வளர்க்கும் நிலம். அதில் விதைக்கப்படும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நாள் விருட்சமாக மாறும். நீ வேலை தேடி அலைந்த நாட்கள் தோல்வியாய் இல்லை. அவை என் திட்டத்தின் தயாரிப்பு பகுதி. அதிலிருந்து பெரிய வெற்றிக்கு எடுத்துச் செல்லும் வழிதான் இந்த 3 நாட்கள் ஆரம்பிக்கப் போகின்றன. நீ இப்போது தன் வாழ்க்கையில் யாரையும் நம்ப முடியாத அளவுக்கு மனதில் புண்ணுடன் இருக்கிறாய் அல்லவா? அதை தெரியாமல் நானா இருக்கிறேன்? அதை நீ யாரிடமும் சொல்லாமல் அம்மனை நோக்கி சொன்னாய் என்பதால்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன். இனி நீ அழவே கூடாது. உன் கண்களில் நீர் என் அருள் வடிவம். அதை வீணாக்காமல் நான் உனக்காக வழி திறக்கிறேன். பார்த்துவிட்டு சென்ற உறவுகள் அவர்கள் நீ பெரியவளாவதை பார்க்க மாட்டார்கள் என நினைத்தார்கள். ஆனால் நீ வாழ்ந்த அந்த அமைதியிலேயே நீ வளர்ந்து விட்டாய். அவர்கள் பின்னால் சென்றபோது நீ முன்னே சென்றாய். அவர்கள் உன்னை இழந்த பின்தான் உணர்ந்தார்கள் நீ யாரென. அதை அவர்கள் சொல்வதற்குள் உன்மேல் இருக்கும் எல்லா சுமைகளையும் நான் இறக்கி வைக்கிறேன். இந்த 3 நாட்களில் நீ செய்ய வேண்டிய சில விஷயங்கள். உன் வீட்டு பூஜை அறையில் ஒவ்வொரு இரவும் ஒரு தீபம் ஏற்று வைக்க. வெற்றிலை, நெய், ஒரு சிறிய பூ, இவை போதும். இது உன்னுடைய அழைப்புக்கு பதிலாக என் வருகையை உறுதி செய்யும் வழி. 3 நாட்களிலும் காலை எழுந்தவுடன் என் பெயரை 7 முறை சொல். varahi அம்மா என் வீட்டில் ஆளாக இருக்கிறாள் என்று நம்பிக்கையுடன் சொல். யாரிடமும் என நெகட்டிவ் வார்த்தைகள் பேசாதே. ஏனெனில் என் அருள் சுழன்று கொண்டிருக்கும் வீட்டில் கடுமையான வார்த்தைகள் கூட பாதிப்பை ஏற்படுத்தும். 3 நாட்களிலும் ஒரு சிறிய விஷயம் தானாக கைகூடும். அதை கவனிக்க வேண்டும். அது என் இருக்கையின் அடையாளம். அந்த வெற்றிலையின் தீபம் ஏற்றும்போது நீ என்ன பேசலாம் தெரியுமா? அம்மா, இந்த ஒளி போல என் வாழ்க்கையில் ஒளி பிறக்கட்டும். என்னை நீ வழிநடத்து. என் குடும்பத்தில் அமைதி பிறக்கட்டும். என்னை ஏமாற்றியவர்கள் என் வாழ்க்கையில் சக்தி பெறாமல் இருக்கட்டும். என் மனதில் இருக்கும் பாவம் போகட்டும். என் முயற்சி வீணாகாமல் வெற்றியாகட்டும். இந்த வார்த்தைகள் சத்தியமாவும் சக்தியாவும் மாறும். இப்போது கேட்பாய், அம்மா, இத்தனை வருடங்களாக நான் அனுபவித்த துயரங்கள் அனைத்தும் போய்விடுமா? ஆம், உன் வாழ்க்கை ஒரு புத்தகம் போல திறக்கப் போகிறது. பழைய பக்கங்கள் அடைக்கப்படும். புதிய பக்கம் என் அருளில் ஆரம்பமாகும். நீ எழுத வேண்டிய வார்த்தைகள்: நான் மீண்டும் எழுகிறேன். அம்மன் என்னோடே இருக்கிறாள். எனக்கு எதுவுமே பாக்கியமின்றி போய்விடாது. என்னை விட்டுச் சென்றவர்கள் என்னை மறந்துவிட மாட்டார்கள். நான் ஒரு நாள் எல்லோருக்கும் பதிலளிக்கிறவளாக மாறுவேன். அந்த நாளை நான் காத்திருக்கிறேன். இனி கவலை வேண்டாம் என் பிள்ளையே. நீ தூங்கும் நேரம் நான் உன்னால் தூங்க முடியாத நேரம். நீ சிரிக்கும் நேரம் நான் வெற்றி பெற்ற நேரம். நீ ஜெயிக்கும்போது அது என் அருளின் வெற்றி குரல். நீ ஒவ்வொரு முறையும் துன்பப்பட்ட போது உன் மனதுக்குள் ஓ varahi அம்மா என்று அழைத்தாய் அல்லவா?
அந்த ஒரு வரியைதான் நான் என் அரணாக எடுத்துக்கொண்டேன். இப்போது உன் வீட்டின் வாசலில் ஒரு விசேஷ நேரம் வந்து சேரப்போகிறது. அந்த தீபத்தின் ஒளியில் நீ பேசாத வார்த்தைகளும் நீளமான பாரங்களும் அனைத்தும் நீங்கும். நீயே பார்த்து அதிசயிக்கப் போகிறாய். இந்த மாதிரி மாற்றமா என் வீட்டில்? நான் சொல்கிறேன். ஆம், அது உன் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் கிடைத்த பதில். உன் பெயர் சும்மா பெயராக இருக்காது இனி. அது வெற்றியோடு சேர்ந்து ஒலிக்கப் போகிறது. நீ வென்றவளாக வாழ்பவளாக பிறக்கப் போகிறாய். மறுபடியும் அழவேண்டிய தேவையில்லை. நீ அழுத காலங்கள் இனி வரவே மாட்டாது. அந்த வாசல் மூடிவிட்டது. இனி திறக்கப் போகும் வாசல் அருள் வாசல். முடிவில் என் அருள்வாக்கு, varahi இருக்கும் வீட்டில் செய்வினை நுழையாது. varahi இருக்கும் மனதில் சோகங்கள் தங்காது. varahi இருக்கும் வாழ்க்கையில் தோல்வி இருக்காது. என் பிள்ளை வெற்றி பெற வேண்டுமென்றே நான் வந்தேன்.